அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் வாழும் இந்த சமூகத்தை பார்க்கும்போது அல்லாஹ் நமக்கு அளித்த ஆசீர்வாதங்களை புரிந்து கொள்ள முடியும். பிரபஞ்சத்தின் பரிபாலகரான அல்லாஹ் நமக்கு ஏராளமான நற்பேறுகளை வழங்கியுள்ளான். அல்லாஹ் கொடுத்த ஒரு உறுப்பு இழக்கப்பட்டால் அவனது ஆசீர்வாதத்தின் மகத்துவம் நமக்கு புரியும் என்பது உறுதி. அதனால்தான் நபி ஸல் கூறினார்கள், யாராவது தனது உடலை உண்மையாக புரிந்து கொண்டால் அவர் தனது படைப்பாளரை உண்மையாக புரிந்து கொண்டிருக்கிறார். அதேபோல் இந்த பூமியில் உடல் ஊனமுற்ற பலரை நாம் காண முடிகிறது. உடல் ஊனத்துடன் பிறக்கும்போது அல்லாஹ்வின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும் என்பது உறுதி. அவர்கள் இந்த சோதனையில் முயற்சி செய்து அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தினால் அவர்களுக்கு பெரிய கூலி கிடைக்கும். நாம் எவ்வளவு தியாகம் செய்து அல்லாஹுவை வணங்குகிறோமோ அவ்வளவு கூலியை அவன் நமக்கு வழங்குவான். ஆனால் அல்லாஹு கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கு ஷுக்குர் நன்றி செய்வது கட்டாயமாகும். கண்ணில்லாதவனுக்கு கண்ணின் மதிப்பு தெரியும் என்ற பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். உண்மையில் இது 100 விழுக்காடு உண்மையான கூற்று. வாழ்க்கையில் எல்லாம் இழந்தவர்களிடம் அவர்கள் இழந்தவற்றைப் பற்றி கேட்டால் மட்டுமே அதன் வலியை அவர்களால் விவரிக்க முடியும். ஆனால் உடல் ஊனமிருந்தும் புலம்பாமல் எல்லாம் அல்லாஹுவின் விதி என்று பொறுமையுடன் இருந்து அல்லாஹுவையும் அவனது தூதரையும் பரிசுத்தமான மார்க்கத்தையும் நேசித்து வாழும் ஒரு குழந்தையைப் பற்றி அறிமுகப்படுத்தப் போகிறோம். இந்த குழந்தை புனித ஹரமில் தவாஃப் செய்தது மிகவும் வைரலானது. புனித ஹரமின் பாதுகாப்பு படையினர் அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கியிருந்தனர். மேலும் வீல் சேர் போன்ற நவீன வசதிகளை அவர் மறுத்து தனது உறுப்புகளை பயன்படுத்தி தவாஃப் செய்தார். சுப்ஹானல்லாஹ். பின்னர் புனித ஹரமின் இமாம் அவரை மார்போடு அணைத்துக் கொள்ளும் காட்சிகளை இனி நாம் காணப்போகிறோம். அந்த வீடியோவை ஒருமுறை பார்த்து விடுவோம்.